வணக்கம். திருச்செந்தூர் திருத்தலத்தில் பாடப்பெற்ற திருப்புகழ் ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் கேட்டு முருகனின் அருளை பெறுவோம். பரிமள கள பசு கந்த சந்ததனமானார் படையம படையென அந்தி குங்கட்கடையாலே வரியளி நிறைமுரல் கொங்கு கங்குற்குழலாலே மருகிடு மருளனை இன்புற்றன்புற்றருள்வாயே. அரிதிரு மருக கடம்ப தொங்கற் திருமார்பா அலை குமு குமுவென வெம்ப கண்டி தெரிவேலா திரிபுர தகனரும் வந்தி குஞ்சற் குருநாதா ஜெய ஜெய ஹரஹர செந்திற்கந்த பெருமாளே ஜெய ஜெய ஹரஹர செந்திற்கந்த பெருமாளே. முருகனின் அருள் கேட்கும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.